நான் கேடல்ஸ் போகும்போது சில பேர் வீட்டில் கேட்டேன், பிள்ளைகள் கேடிஸ் வராங்களா? சில பேர் சொன்னாங்க எஸ், சில பேர் சொன்னாங்க இல்லை. ஏன்? பல விதமான காரணங்கள். கிரிக்கெட் மேட்சுக்கு போகிறோம், டோர்னமெண்ட், அல்லது இந்த ப்ராக்டிஸ் அந்த ப்ராக்டிஸ் அந்த ப்ராக்டிஸ். எப்போ? சண்டேஸ். மாதா சூசையப்பர் தன்னுடைய பிள்ளையை கோவிலுக்கு கொண்டு வந்தார்கள். மற்ற எந்த பயிற்சியும் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லலை, கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை என்பது கடவுளுடைய நாள், ஓய்வு நாள். ஒரு மணி நேரம் அல்லது ஒரு ஒன்று மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம், அதிகபட்சமாக ரெண்டு மணி நேரம். உங்கள் பிள்ளைக்கு கடவுளை கொடுக்கவில்லை என்றால் உங்கள் பிள்ளை அல்ல, நீங்கள் தான் பாவம் செய்கிறீர்கள். உங்கள் பிள்ளை கடவுளுடைய பிள்ளை. அதான் என்னுடைய முதல் பாயிண்ட்டு. அந்த கடவுளுடைய பிள்ளையை நீங்கள் கடவுளிடம் கொண்டு வராமல் இந்த உலகத்தினுடைய மாயைகளை, இந்த உலகத்தினுடைய காரியங்களை நீங்கள் கொண்டு போகிறீர்கள் என்றால் கடவுளுடைய பிள்ளையை நீங்கள் கடவுளிடம் கொண்டு வராமல் இருப்பதற்கு காரணம் யார்? அந்த குழந்தை அல்ல, நீங்கள் தான், பெரியவர்கள் தான்.